ஆன்மீக தேடல் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். மீட்பரின் காவியம் பாகம் 129, நல்ல சமாரியர் நிகழ்ச்சி பற்றி பார்க்கலாம். லூக்கா நற்செய்தி அதிகாரம் 10, இறை வார்த்தைகள் 25 முதல் 37 வரை. நிகழ்ச்சிக்கு போகலாம். ஒரு வேதபாரகன் இயேசுவை பார்த்து, போதகரே, நித்திய வாழ்வை அடைய நான் என்ன செய்ய வேண்டும்? மற்றவர்களுக்கு பதில் அளித்தீர், எனக்கும் தயவு செய்து பதில் சொல்லும் என்றான். இயேசு அவனை பார்த்து, என்னை நீ ஏன் சோதிக்க விரும்புகிறாய்? எதற்காக உண்மையை மறைக்க வேண்டும்? நான் வேத பிரமாணத்துக்கு அதிக பிரகாசமான அதிக உத்தமமான கருத்துக்களை கொடுப்பதால் அதை மாற்றி சொல்வேன் என்று நம்புகிறாயோ? வேத பிரமாணத்தில் என்ன எழுதியிருக்கிறது? அதன் முதல் கட்டளை என்ன என்று கேட்டார். அந்த வேதபாரகன் இயேசுவை பார்த்து, உன் கடவுளாகிய ஆண்டவரை உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமத்தோடும் உன் முழு அறிவோடும் நேசிப்பாயாக. உன்னை போல் உன் அயலானையும் நேசிப்பாயாக என்றான். இயேசு அவனை பார்த்து, உன் பதில் சரியானது, அதை செய், அப்போது நித்திய வாழ்வை கொண்டிருப்பாய் என்றார். அந்த வேதபாரகன் இயேசுவை பார்த்து, என் அயலான் யார்? உலகமெங்கும் நல்ல மனிதர்களும் கெட்டவர்களும் நிரம்பி இருக்கிறார்கள். தெரிந்தவர்களும் நமக்கு தெரியாதவர்களும் இஸ்ராயேலுடன் நல்லுறவோடும் பகையோடும் இருக்கிறார்களே, என் அயலான் யார் என்று கேட்டான். இயேசு அவனை பார்த்து, ஒரு மனிதன் எருசலேமிலிருந்து ஜெரிகோவுக்கு மலை முகடுகள் வழியாக சென்றான். அப்படி செல்கையில் கொள்ளைக்காரர்களிடம் சிக்கிக் கொண்டான். அவர்கள் அவனை படுகாயப்படுத்தி அவனிடமிருந்து எல்லாவற்றையும் அவன் ஆடைகளை கூட பிடுங்கிக் கொண்டு அவனை சாலையோரத்தில் கூடுதல் செத்தவனாக விட்டு சென்றார்கள். அப்போது கோவிலில் தன் முறைப்படியான பணியை முடித்துவிட்டு ஒரு குரு அதே வழியாக வந்தார். அவரிடம் இன்னும் கோவில் தூப வர்க்க வாசனை வீசியது. அவருடைய ஆத்துமம் இயற்கைக்கு மேலான கருணையாலும் அன்பாலும் மனமூட்டப்பட்டிருக்க வேண்டும். ஏனென்றால் அவர் கடவுளினுடைய வீட்டில் இருந்ததினால் உன்னதருடனே தொடர்பு கொண்டிருந்திருக்க வேண்டும். அவர் தன் வீட்டிற்கு செல்லும் அவசரத்தில் இருந்தார். ஆதலால் அவர் காயப்பட்ட மனிதனை பார்த்தார், ஆனால் நிற்கவில்லை. அம்மனிதனை சாலையோரத்திலேயே விட்டுவிட்டு அவனை கடந்து சென்று விட்டார். அதன்பின் ஒரு லேவியனும் கடந்து சென்றான். கோவிலில் ஊழியம் செய்ய வேண்டிய அவன் தீட்டுப்படலாமா? ஒரு காலும் இல்லை. அவன் தன் அங்கி இரத்தத்தால் கரைபட்டு விடாதபடி சுருக்கி பிடித்து கொண்டு தன் இரத்தத்தினாலே விழுந்து முனங்கிக் கொண்டு கிடந்த மனிதனை ஒரு பார்வை பார்த்துவிட்டு எருசலேம் கோவிலை நோக்கி வேகமாய் சென்றான். மூன்றாவது ஒரு சமாரியன் வந்தான். அவன் சமாரியாவிலிருந்து ஆற்றின் தாம்போதிக்கு செல்ல வேண்டியிருந்தது. அவன் இரத்தத்தை கண்டதும் நின்றான். காயப்பட்ட மனிதனை பார்த்தான். மாலை நேரம், அந்தி மங்கிக் கொண்டிருந்தது. தன் வாகனத்தை விட்டிறங்கி அவன் பக்கம் சென்று அவனுக்கு ஒரு மிடறு காட்டமான திராட்சை ரசத்தை கொடுத்தான். தன் மேலாடையை கட்டு துணிகளாக கிழித்தான். அம்மனிதனின் காயங்களில் காடியால் துவைத்து எண்ணெயும் வார்த்து மெதுவாக கட்டு போட்டான். அவனை தன் குதிரை மேல் ஏற்றி அவனை தாங்கியபடியே கவனத்தோடு அதை நடத்தி சென்றான். அம்மனிதனிடம் கருணையான வார்த்தைகளை பேசி ஆறுதல் அளித்தான். எந்த சிரமத்தையும் அவன் பார்க்கவில்லை. அவன் ஒரு யூதன் என்பதால் எரிச்சல் படவும் இல்லை.
பட்டணத்துக்கு வந்ததும் ஒரு மருத்துவ சத்திரத்திற்கு அவனை கொண்டு சென்று இரவில் அவனை பராமரித்தான். காலையில் காயப்பட்டவன் தேறியிருக்க கண்டு சத்திரக்காரனிடம் அவனை ஒப்படைத்து அவனுக்கு முன்பணமாக சில தெனாரியங்களையும் கொடுத்து, இவனை நீ என்னை போல் எண்ணி பராமரித்துக் கொள், நான் திரும்பி வரும்போது நீ இவனை நன்றாக கவனித்துக் கொண்டாயானால் நீ ஏதும் அதிகமாய் செலவழித்திருந்தால் அதையும் அதற்கு மேலும் நான் உனக்கு தருவேன் என்று கூறி சென்றான். வேதபாரகனே, இப்பொழுது நீ சொல், கொள்ளையர்கள் கையில் அகப்பட்ட அம்மனிதனுக்கு இம்மூவரில் யார் அயலானாய் இருந்தான்? ஒருவேளை அக்குருவோ, அல்லது அந்த லேவியனோ, அல்லது காயப்பட்டவன் யார் என்று கூட கேட்காமல், எப்படி காயப்பட்டான் என்று கூட விசாரிக்காமல், அவனுக்கு உதவுவது சரியா என்று சிந்திக்காமல், தன் நேரத்தையும் பணத்தையும் செலவிட்டு அவனை காயப்படுத்தியது தானேதான் என்று கருதப்படக்கூடும் என்று எண்ணாமல் உதவினானே அவனா என்று கேட்டார். வேதபாரகன் இயேசுவை பார்த்து, அவனுக்கு இரக்கம் காட்டினானே அவனே அயலானாய் இருந்தான் என்றான். இயேசு அவனை பார்த்து, நீயும் அப்படியே செய், அப்பொழுது நீ உன் அயலானை நேசிப்பாய், கடவுளையும் அவனில் நேசிப்பாய், நித்திய வாழ்விற்கும் உரிமை பெறுவாய் என்றார். அன்பார்ந்தவர்களே, ஆன்மீக தேடல் மீட்பரின் காவியம் பாகம் 129 நல்ல சமாரியர் நிகழ்ச்சி இதோடு நிறைவடைந்தது. அடுத்த நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் உங்கள் ஜான் பிரிட்டோ. ஆன்மீக தேடல் தொடரும். நன்றி.